இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி புதுவை மாநில அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக செயலாளர் அன்பழகன் தலைமையில் திரு உருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி புதுச்சேரி மாநில அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் மாநில கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அன்பழகன் தலைமையில் மாநில கழக அவைத்தலைவர் அன்பானந்தம் முன்னிலையில் உப்பளம் டாக்டர் அம்பேத்கர் சாலையில் உள்ள தலைமை கழகத்தில் காலை ஒன்பது முப்பது மணிக்கு புரட்சித் தலைவர் டாக்டர் எம் ஜி ராமச்சந்திரனின் திருவுருவச் சிலைக்கும் திருவுருவப் படத்திற்கும் மாலை அணிவித்தும் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். இதன் தொடர்ச்சியாக ஊர்வலமாக புறப்பட்டு சுப்பையா சாலை, காந்தி வீதி, புஸ்ஸி வீதி வழியாக புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் எதிரில் அமைந்துள்ள புரட்சித் தலைவர் திருவுருவச் சிலைக்கும் கருப்பு சட்டை அணிந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் முழுவதும் உள்ள கழகத்தினர்கள் புரட்சித் தலைவரின் திருவுருவப் படத்திற்கும் மலர்தூவி மரியாதை செய்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் மற்றும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வையாபுரி மணிகண்டன் தலைமையில் டாக்டர் எம்ஜிஆர் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கும் மலர்தூவி மரியாதை செலுத்தினர்.
மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவரின் புகழ். இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவர், இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவரின் புகழ்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.